அவன் வந்து அது வந்தே தீரும். ஆனா அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான், தண்டிக்கிறதுல அவன் பயப்பட மாட்டான்னு அல்லாஹ் சொல்றான். அவனுக்கு ஒரு பயம் கிடையாது. இவனை பிடிச்சு ஜெயில போட்டா நாளைக்கு வந்து கட்சி வந்து தோத்து போயிடும், இல்ல ஜெயிக்க முடியாது, இல்ல நாளைக்கு அவன் ஆட்சியில வந்தா நம்மளை பிடிச்சு உள்ள போட்டுரும். இப்ப அதான் நடக்குது. ஒரு ஆட்சி வரும்போது நிறைய பேர் உள்ள போடுவாங்க, அவங்க வந்தா அவங்கள வந்து ஜெயில போடுவாங்க. ஆக மொத்தத்துல என்ன தெரியுது, ரெண்டு கட்சியில என்ன இருக்கு, திருடர்கள் தான் இருக்குங்கிறத வந்து அவங்களா வந்து சொல்லி தரத ஒழிய நம்ம வந்து கற்பனை என்ன பண்ணாத அளவுக்கு காட்டி தர்றாங்க. இதே மாதிரி ஒருத்தர் என்ன செய்யறாங்க, ஒரு தப்பு பண்ணும்போது அடுத்தவங்களை பயப்படுறாங்க, தண்டிக்கும் பொழுதும் அடுத்தவங்களை பயப்படுறாங்க. நம்ம பார்த்தோமே ஒரு கேஸ்ல ஜட்ஜ் என்ன செய்யறாங்க, ராஜினாமா பண்றாங்க, எங்களுக்கு வந்து தீர்ப்பு கொடுக்க முடியாது. என்ன, உண்மையிலே தீர்ப்பு கொடுத்தாலும் பிரச்சனை, தவறாக தீர்ப்பு கொடுத்தாலும் பிரச்சனை. அதுக்கு என்ன செய்யும், வேலையே வேண்டாம்னு சொல்லி போயிடுறாங்க. யாரு, நியாயத்தை நேர்மையும் பேச வேண்டியவங்களுக்கு கூட அது பேச முடியாத அளவுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க மக்கள். தீமைகள் செய்யக்கூடியவர்களுடைய எல்லைகள் அவங்களுடைய எண்ணம் கூடிக்கொண்டே இருக்கிறது. தீமைகள் செய்யக்கூடியவர்களை ஆட்சி செய்யக்கூடிய நிலைமை ஏற்படுது. இந்த சந்தர்ப்பத்தில் இதை விட்டு அவர்களை தடுக்கக்கூடிய ஒரே ஒரு விஷயத்து மட்டும்தான் இருக்கு, மறுமையினுடைய பயம் மட்டும்தான். உலகத்திலே இவர்கள் தண்டிக்கப்படுவார்கள், உண்மையிலே அவங்களுக்கு தண்டனை கிடைக்கும் என்று நாம் உறுதியா சொல்ல முடியாது. எவ்வளவு பெரிய தவறுகள் செய்தவர்களுக்கு என்ன செய்யலாம், அவ்வளோ தப்பு பண்ணி ஒரு நாள் வந்து தற்கொலை பண்ணால் அவனை யாராலே இந்த உலகத்தில தண்டிக்க முடியாது. அப்படி நம்ம நடந்திருக்கிறோமே, எத்தனையோ தப்பு பண்ணவங்க என்ன செஞ்சாங்க, கோடிக்கணக்கான மக்களை கொன்னாங்க. ஹிட்லர், முசோலினி, அது மாதிரி பலரும் செஞ்சாங்க. அவங்கள உலக தண்டிக்கப்பட்டதா? கிடையாது. ஆனா அவர்களுக்கு தண்டனைங்கிறது வந்து உண்டு, கண்டிப்பா அவர்கள் தண்டிக்கப்படும். அப்பாவி மக்கள் பாதிக்கப்படும் பொழுது அவனுடைய துவா வருது, அல்லாஹ் எனக்கு இந்த விஷயத்தில் என்ன செய்யணும், நியாயம் கிடைக்கணும், நேர்மை கிடைக்கணும். எனக்கு நியாயம் நேர்மை வாங்க முடியாது, லட்சக்கணக்கான காசு இருந்தாதான் என்ன செய்ய முடியும், ஒரு கோர்ட்ல போய் நியாயம் கேட்க முடியும். நியாயம் கிடைக்கிறதுக்கு திரும்ப லஞ்சம் கொடுத்தாதான் கிடைக்கும். அப்ப நியாயமும் நேர்மையும் வரக்கூடிய ஒரு நாள் ஒவ்வொரு முஸ்லீமும் பயப்படணும், ஒவ்வொரு குர்ஆன் வசனத்தை ஓதக்கூடியவனும் பயப்படணும். நான் ஒருத்தன் மீது அநியாயம் செய்து விட்டால், நான் வரம்பு மீறி விட்டால், இந்த உலகத்திலே ஆசாவாசங்களுக்காக, இந்த உலகத்திலே உள்ள வசதிகளுக்காக நான் தவறு செய்து விட்டால் நரகம் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தக்கூடிய ஒரு நாள் இருக்கு, என்ன கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய ஒரு நாள் இருக்கு. அதுக்காக நான் என்ன செஞ்சிருக்கிறேன் என்பதை பற்றி நாம் ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலே என்ன செய்ய வேண்டும், அந்த சிந்தனையோட இருக்க வேண்டும். அல்லாஹ் சொல்றா, வ அம்மா மன் ஹாஃப மகாம் ரப்பிஹி. திரும்ப அல்லாஹ் சொல்றா, நரகம் யாருக்கு என்று சொல்லிவிட்டா, யாருக்கு? வரம்பு மீறி இந்த உலகத்தை வந்து முக்கியமாக கருதி அதன் அடிப்படையில் வாழ்ந்தவனுக்கு தான் நரகம். அதுக்கு அடுத்து என்ன சொல்றான், வ அம்மா மன் ஹாஃப மகாம் ரப்பிஹி. ஒரு மனிதன் மகாம், மகாம் சொன்னா சாதாரண நம்ம சொல்றது மனிதர்களை அடக்கம் பண்ணி இருக்கிற இடத்துக்கு தான் இன்னைக்கு மக்காம் சொல்றாங்க. அந்த தர்காக்களுக்கா மக்காம். அந்த மக்காம் இல்ல. ஒரு மனிதன் அல்லாஹ்வுக்கு முன்னாடி ஒரு நாள் நிறுத்தப்படும். வானவர்களும் அல்லாஹ்வும் அணி அணியாக வந்து நிற்கக்கூடிய ஒரு நாள். வானவர்கள் சஃபாக நிற்கப்படும். அதன் பிறகு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வருவான், விசாரிப்பா, கணக்கெடுப்பா, பதிவு செய்த புத்தகங்களை அந்த பதிவேட்டுகளை கொண்டு வரப்படும், நம்மளையே படிக்க சொல்லும் என்ன இருக்கு என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நாள். அந்த நாளை பற்றி சொல்லி அல்லாஹ் சொல்றான், வகாம ரப்பு, அதான் அல்லாஹ்வுடைய மகாம், முன்னாடி நிறுத்தப்படக்கூடிய நாள். அப்படி பயந்து வனஹன் நஃப்ஸ அனில் ஹவா, அவன் என்ன செய்யறா? தன்னுடைய இச்சைகளிலிருந்து தன்னுடைய நஃப்ஸை அவன் கட்டுப்படுத்துறான், தடுக்கிறான். ஒரு மனிதனுக்கு வந்து அழகான மனைவி இருந்தாலும் அவன் விபச்சாரத்துக்கு போறான். எவ்வளவு சொத்து இருந்தாலும் திரும்பவும் லஞ்சம் வாங்குறான். எவ்வளவு வசதிகள் வந்தாலும் ஹராமான வழியில சம்பாதிக்கிறான். என்ன காரணம்? அது அவனுடைய இச்சைகள், மனோ இச்சைகள் அவனை தூண்டுது. அந்த மனோ இச்சைகளை ஒரு மனுஷன் கட்டுப்படுத்தணும். அந்த மனோ இச்சைகளின் மீது அவனுக்கு வந்து வெற்றி கிடைத்தால் தான் என்ன செய்ய முடியும்? ஃபஇன்னல் ஜன்னத ஹியல் மஅவா, குர்ஆன் சொல்றது. அப்படி இருந்தால் அவன் கடைசியாக சேர வேண்டிய இடம் எது? சொர்க்கம்தான். நரகத்தில கடைசியா சேரக்கூடியவங்க யாரு? அல்லாஹ்வுடைய எல்லையை மீறி உலகத்தை வந்து முக்கியமாக கருதி வாழ்ந்தவர்கள். சொர்க்கத்திலே கடைசியாக எடுத்தக்கூடியவங்க யாரு? தன்னுடைய இச்சைகளை, மனோ இச்சைகளை கட்டுப்படுத்தி அதன் அடிப்படையில என்ன செய்யறோம்? அல்லாஹ்வுக்கு முன்னாடி ஒரு நாள் நான் நிறுத்தப்படும். அந்த நாளில இப்ப ஒரு சாதாரண பாருங்க, ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய ஆள், ஒரு வியாபாரம் செய்யக்கூடிய ஆள் வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை இன்கம் டாக்ஸுக்கோ சேல் டாக்ஸுக்கோ கணக்கு காட்டணும் என்று சொல்லும் பொழுது அவன் என்ன செய்யறான்? தான் சம்பாதிச்சதும் வித்ததும் எல்லாமே ஒரு வரையறைக்குள்ள கொண்டு வர்றான். இந்த கணக்கு காட்டினாதான் என்ன செய்ய முடியும், இப்படி கரெக்டா நான் வந்து அவங்கள இருந்து தப்பிக்க முடியும். ஆனா அவங்கள என்ன செய்யறாங்க? நல்ல திறமையான ஆடிட்டர்களை வச்சு தான் எவ்வளவு சம்பாதிச்சோ எவ்வளவு வந்து வித்தோ ரெண்டுமே ஒழுங்கா காட்டுறது கிடையாது. அது அரசாங்கத்துக்கும் தெரியுது, நமக்கும் தெரியுது. அந்த விஷயம் நடந்துட்டு தான் இருக்கு. என்ன காரணம்? அது அரசாங்கமே அப்படிதான் நம்மளை ஆக்கி இருக்கு, அது வேற விஷயம். ஆனா அல்லாஹ்வுடைய கணக்கு பார்க்கக்கூடிய நாள் என்பது அப்படி கிடையாது. மனிதர்களே சொல்லுவாங்க, லா யுகாதிரு சகீரம் வலா கபீரா. அதை படிச்சு பார்த்து கடைசியில நம்மளா நம்மளை பத்தி சொல்ற கமெண்ட் தான் அது. என்ன, யா அல்லாஹ், இதிலிருந்து ஒரு சின்ன விஷயம், ஒரு பெரிய விஷயம் கூட இதுல விட்டு வைக்கலையே.
நம்மளா வந்து பல தவறுகளை செய்து நம்மளா மறந்துட்டோம். நமக்கு தெரியாத அந்த மாதிரி தப்பு பண்ணி இருக்குது, அந்த மாதிரி நன்மையை செய்திருக்குன்னு நமக்கு தெரியாது. ஆனால் மறுமை நாளில் என்ன செய்யுது, நம்மளுடைய கிதாபு நமக்கு கொடுக்கப்பட்டு அதை நாம் படிச்சு பார்த்து நம்ம என்ன சொல்றோம், அந்த வார்த்தை அல்லாஹ் இதிலிருந்து ஒரு சின்ன விஷயம் ஒரு பெரிய விஷயமும் ஒண்ணுமே விட்டு வைக்காம இப்படி பதிவு பண்ணிருக்கா, ஆச்சரியமா இருக்கு. அப்ப நமக்கே முடிவு பண்ணலாம், நாம் போக வேண்டிய இடம் எது. இது இந்த நேரத்திலேயும் இந்த சந்தர்ப்பத்திலே நமக்கு முடிவு பண்ணலாம். கடந்த கால நம்மளுடைய வாழ்க்கைகளை நாம் எடுத்து பார்க்கணும், நாம் வந்து சிந்தித்து பார்க்கணும். நேற்று நடந்த தவறு இன்னைக்கு நடக்கக்கூடாது, இன்னைக்கு நடந்த தவறு இன்னைக்கு சாயங்காலம் நடக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு முடிவோட நாம் இருந்திருந்தால் வரக்கூடிய ஒவ்வொரு காலமும் நமக்கு என்ன செய்ய முடியும், நல்லதாக ஆக்க முடியும். இல்லை என்றால் அந்த தவறு நான் பத்து வருஷமா செஞ்சுட்டு இருக்கிறோம், அறுபது அறுபது வருஷமா செஞ்சுட்டு இருக்கிறோம், இனிமேல் எனக்கு திருந்த முடியாது என்று சொன்னால் என்னைக்கு நான் நம்ம திருந்த முடியும்? மறுமை நாளிலே தண்டனை தான் நமக்கு இருக்கும் என்பதை நாம் வந்து பயந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவனுடைய எச்சரிக்கைகளை பயந்து அவன் நமக்கு அறிவிக்கின்ற நற்செய்திகளுக்காக நல்ல சொர்க்கத்துக்காக பாடுபடக்கூடிய நல்லடியார்களை நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில் வாஹிதில் கஹார் அல் அசீஸில் ஜப்பார் காஃபிரி தம்பி காபிலி தௌப். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நரகத்தை பற்றியும் அதே போன்று சொர்க்கத்தை பற்றி நமக்கு அதிகமான எச்சரிக்கைகளை நமக்கு சொல்லித் தருகிறார். அந்த ஒவ்வொரு எச்சரிக்கைகளையும் நாம் கேட்டு அதன் அடிப்படையில் இது சாதாரணமாக இப்போ மனிதர்களிலே சில ஆட்கள்லாம் பேச ஆரம்பிச்சிருக்கிறாங்க, காலங்காலமா சொல்லிட்டு இருக்கிறாங்க, இதெல்லாம் எது கிடையாது, இந்த மாதிரி எச்சரிக்கை எல்லாம் சும்மா பயமுறுத்துறதுக்கு சொல்றதுதான், இது வந்து மக்களை நேர்வழியில ஆக்குறதுக்காக முகம்மது வந்து அவருடைய கையால எழுதுனது தான் எது இந்த குர்ஆனும் இந்த எச்சரிக்கை எல்லாம். ஆனா சமீப காலத்துல வந்து இஸ்லாத்தை நோக்கி வந்த ஒவ்வொரு நாத்திகர்களும் சொல்லக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. அவர்கள் சொன்ன விஷயம் என்ன தெரியுமா? நாங்கள் எதை பயந்து கொண்டிருந்தோம் தெரியுமா? ஒருவேளை நாங்கள் மறுக்கக்கூடிய இந்த விஷயம், முகம்மது சொல்லக்கூடிய விஷயம் உண்மையாக இருந்திருந்தால் எங்கள் நிலைமை என்னவா இருந்திருக்கும்? அந்த ஒரு பயம் எங்களுக்கு வந்து காலங்காலமா இருந்துட்டு தான் இருந்துச்சு, நாங்க வெளியே காட்டுறேங்கிறது. அப்ப உண்மையில என்ன இருக்கு? இந்த மறுமை நாளை மறுக்கக்கூடியவர்களும் இந்த மறுமை நாளை பயந்துதான் வாழ்றாங்க.
அவங்க என்ன இல்ல, அவங்க ஒழுங்காக வாழ்றதுக்கு அவங்க தயார் இல்லாதனால என்ன செய்யறாங்க, இதை வந்து வேணும்னே மறுக்கிறாங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுடைய விஷயத்திலே ஆரம்ப காலத்திலே யூதர்கள் சொல்லிட்டு இருந்தாங்க, நாங்க என்ன செய்வோம், அப்படி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நரகம்னு ஒண்ணு இருந்தா கூட ஐயாமம் மஅதூதா, குறிப்பிட்ட நாட்கள் தான் நாங்க நரகத்தில போவோம். அப்ப அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அதுக்கு கேட்கிறான், இது வந்து அல்லாஹ்வுக்கும் அவங்களுக்கும் அவங்க ஏற்படுத்தி கொண்ட ஒப்பந்தமா? அப்படி ஏதாவது ஒப்பந்தத்தை போட்டிருந்தா அல்லாஹ் அது மீற மாட்டான். அப்படி எந்த ஒப்பந்தத்தையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்யல, வேறல. யாருக்கும் வந்து குறிப்பிட்ட நாள் தான் உனக்கு நரகம், அதுக்கப்புறம் உன்னை விட்டுருவேன்னு யாருக்கும் என்ன இல்ல, அது உறுதி கொடுக்கல. அது அல்லாஹ் மறைவாக தான் வச்சிருக்கு. யாருக்கு நிரந்தர நரகம், யாரு வந்து குறிப்பிட்ட நாள் நரகத்தில் இருக்கும் தெரியாது. அப்ப அதனால நமக்கு என்ன செய்ய முடியாது, எக்காரணத்தை கொண்டும் நரகத்திலே நான் போக மாட்டேன் என்று யாருக்கும் சொல்ல முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அந்த வாதத்தை கண்டிச்சு அதற்கு பிறகு சூரத்து பக்கராவில எண்பது எண்பத்தி ஒன்னு வசனங்கள்ல வரும். எண்பத்தி ஒன்னாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்ற, பலாமன் கஸப சய்யத்தன், யாருக்கு நரகம், ஒரு மனிதன் தீமை செய்துவிட்டு வஹாத்தத் பிஹி ஹதீஅத்துஹு, அவனுடைய பாவங்கள் என்ன செய்யும், அவனை சுத்தி நிற்கும். எங்க வேணாலும் அவனுக்கு போக முடியாத, அவன் நினைச்ச இடத்துக்கு போக முடியாத என்னாகும், தவறுகள் அவனை சுத்தியே நிற்கக்கூடிய, அதை சூழ்ந்து நிற்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு என்ன செய்ய முடியாம ஆயிடும், தவறுகளில் இருந்து வெளியே வர முடியாம ஆயிடும். அப்படி செய்தவர்களுக்கு தான் என்ன உள்ளது, நரகம் உள்ளது என்பதை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எச்சரிக்கை செய்கிறான். அன்பார்ந்த சகோதரர்களை, நாம் இந்த சந்தர்ப்பத்திலே இதை தான் நினைவு கூறணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களுடைய விஷயத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு ஆயத்தை இறக்கி வச்சான். என்ன ஆயத்து? ரசூலுல்லாஹ்வுடைய நிலைமை உங்களுக்கு தெரியும். அவர் வந்து இந்த உலகத்தை வந்து துச்சமாக மதித்து மறுமைக்காக தன்னுடைய வாழ்க்கையை ஒதுக்கி கொண்டவர். அவர் படுத்து கொண்டிருந்த பாயை பார்த்து சஹாபாக்கள் அழுததுண்டு. இது இந்த மாதிரி ஒரு தூதராக இருந்து இப்படிப்பட்ட ஒரு பாயில தான் நீங்க வந்து படுக்கிறீங்களா, கிழிஞ்ச ஒரு பாய். அது வந்து அதிகமாக வந்து இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்து இருந்துச்ச உடனே அதனுடைய அடையாளங்கள் அவருடைய உடம்பில் இருந்ததாக இருக்கு. அப்படி இருந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவிமார்களுக்கு அவருடைய வறுமையை பார்த்து அந்த சந்தர்ப்பத்தில் என்ன செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க, மனைவிமார்கள் ரசூலுல்லாஹ்வுக்கு ஒரு சில தொந்தரவுகள். ஏன்னா பொருளாதாரம் இல்லை, வளர்ச்சி இல்லை, முழுக்க முழுக்க அல்லாஹ்வுடைய வழியில பாடுபடக்கூடிய ஒரு தூதர். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மனைவிமார்கள் என்ன சொல்றாங்க, அவர் வந்து செலவுக்கு பணம் தாங்க, ஏதாவது ஈட்டி தாங்க, அதுக்காக உழைக்குங்கிற மாதிரி அவருக்கு கஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிச்ச உடனே குர்ஆனுடைய முப்பத்தி மூணாவது அத்தியாயத்தினுடைய இருபத்தி எட்டாவது வசனம் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன சொல்றான், யா அய்யுஹன் நபியு குல் லி அஸ்வாஜிக இன் குன்துன்ன துரிதினல் ஹயாத்தத் துன்யா வஸீனத்தஹா ஃபதஆலைனா உமத்திஅன்ன உமத்தியுகுன்ன ஃபதஆலைனா உமத்தியுகுன்ன வ உஸர்ரிஹுகுன்ன ஸராஹன் ஜமீலா. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்ற வார்த்தையை பாருங்க. உன்னுடைய மனைவிமார்கிட்ட சொல்லுங்க, இந்த உலகத்தினுடைய அலங்காரங்கள், அழகுகள், அதே மாதிரி என்னது இந்த உலக வாழ்க்கை, இது மட்டும்தான் உங்களுக்கு தேவையா? அப்படி இருந்தா என்ன செய்யுங்க, என் கூட இருந்து உங்களுக்கு அது கிடைக்காது, என் கூட இருந்து உங்களுக்கு கிடைக்காது. நல்ல முறையில என்ன செய்யற, உங்களுக்கு மத்தாய தந்து, ஒரு மனைவியை வந்து தலாக்கு பண்ணி அனுப்பும் போது கொடுக்கக்கூடிய அந்த மத்தாய தந்து என்ன செய்யுங்க, நான் உங்களை அனுப்பி வைக்கிறேன். என்ன அல்லாஹ்வுடைய வார்த்தை பாருங்க, என்ன ஆசைப்பட்டாங்க அவங்க. எங்களுக்கு வந்து டெய்லி ஒரு சாரி வாங்கி தரணும், பர்தா வாங்கி தரணும், செருப்பு வாங்கி தரணும்னு கேட்டாங்களே? இல்ல, பல நாட்கள் உணவுகளுக்கு இல்லாம அந்த மாதிரி கஷ்டப்பட்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா சொல்ற வார்த்தை பாருங்க, நாங்கள் வந்து சந்திரனை பார்ப்போம், பார்த்து கொண்டே இருப்போம். ஒரு மாசம் முடிஞ்சிருச்சு, ரெண்டு மாசம் முடிஞ்சிருச்சு, ஒரு மாசத்தினுடைய ஆரம்ப காலம் கடைசி காலம் பார்த்தோம். ஒரே மாசத்துல நாங்க ரெண்டு ஹிலாலை பார்ப்போம். பார்த்தாலும் என்ன இல்ல, அடுப்புல வைக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல. இந்த கஷ்டத்திலே நாங்கள் ரசூலுல்லாஹ்ட்ட கேட்கும் பொழுது அப்போ அல்லாஹ்வோட வார்த்தை என்ன? சரி, ரசூலுல்லாஹ் வந்து பல மூஜிசத்துகளை செஞ்சவர், உடனே வந்து என்ன செய்யலாம், ஏதாவது காட்டி அவங்களுக்கு கொடுக்கிறதுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஆர்டர் போட்டானா? இல்ல. அந்த மனைவிமார்களுக்கு அல்லாஹ் கொடுக்கிற உபதேசத்தை பாருங்க. நீங்க நீங்க விரும்புறது என்ன, வசதியா இருக்கணுங்கிறதா? இது எதுக்கு சொல்றேன்னா, பல சந்தர்ப்பத்திலேயும் உங்களையும் என்னையும் இந்த வசனங்களிலிருந்து மறுமை சிந்தனையிலிருந்து மறக்கடிக்கக்கூடியது என்ன, நம்மளுடைய குடும்பத்தார்களுடைய பிரஷர், அவங்க நமக்கு தரக்கூடிய அழுத்தம். எதனால? அதனாலதான் நிறைய பேர் லஞ்சம் வாங்குறாங்க, தவறாக வழியில போறாங்க. நம்ம வந்து பரலோ மறுமை நாளையோ மற்ற விஷயங்களை விரும்பும் பொழுது என்ன செய்யறாங்க, உலக ஆதாயங்களை நீங்கள் அதிகமாக ஈட்டி தாருங்கள் என்று சொல்லி மறுமைக்காக உழைக்கிறதிலிருந்து நம்ம என்ன செய்யறோம், அதை தள்ளி விட்டு கொண்டிருக்கிறோம். நம்மளுடைய இணைகளாக இருக்கக்கூடியவர்கள், பெற்றோர்கள், நம்மளுடைய உறவினர்கள் எல்லாம், அவர்களுக்கு தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமை நாள் வரைக்கும் இந்த எச்சரிக்கையை கொடுக்கிறான். நீங்க விரும்புறது என்ன? இதுல இன்னொரு விஷயம் நமக்கு இருக்கு. நாம் மனைவிமார்களை தேர்ந்தெடுக்கும் பொழுது ஒரு திருமணத்தினுடைய நேரத்திலே நாம் இதை பற்றி யோசிக்கணும். நான் தேர்ந்தெடுக்கக்கூடிய அந்த மனைவி இம்மையை ஆசைப்படக்கூடியவர்களா, மறுமையை ஆசைப்படக்கூடியவர்களா? அந்த உறவை ஏற்படுத்தும் பொழுது அது மறுமைக்காக ஏற்படுத்தக்கூடிய உறவுகளாக இருந்தா என்ன இருக்கும்? எந்த சந்தர்ப்பத்திலேயும் மறுமை சிந்தனையுடன் நமக்கு வாழ முடியும். இல்லை என்றால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்றான், அதுக்கு அடுத்தது அந்த மனைவிமார்கள் சொல்றா, நீங்க அல்லாஹ்வையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் நாடி மறுமை நாளை நாடி.